அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் T V K தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய மதுரை மாநாடு மிகப்பெரிய வெற்றி தான். முதன் முதலாக விக்கிரவாண்டியத்தில் மாநாடு நடத்தினாங்க, பெரிய கூட்டம் வந்தது. அதுக்கப்புறம் மூணு முறை வெளியில் வந்தார் விஜய். அது பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, அப்புறம் புத்தக வெளியீட்டு விழா, அப்புறம் திருப்புவனம் அஜித் லாக்அப் டெத்தை கண்டித்து நடத்திய ஆர்ப்பாட்டம். அங்கெல்லாம் பேசும்போது சில நிமிடங்களில் பேச்சை முடித்து கொண்டாரு. வழக்கம் போல் எல்லா எதிர்கட்சிகளும் இவருக்கு பேசவே தெரியாதா, ஒரு அரை மணி நேரமாவது பேச வேணாமா என்றெல்லாம் பேசினார்கள். அதற்கெல்லாம் பதில் சொல்வது போல நாற்பது நிமிஷம் இடி முழக்கம் போல இடைவிடாத இடி இடிச்சு கொண்டே இருந்தால் எப்படி இருக்கும், அப்படிதான் இருந்தது. இடி மின்னலும் சேர்ந்து நாற்பது நிமிஷம். அந்த அளவுக்கு பிரமாதமாக அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்தி பேசியிருக்காருன்னு தான் சொல்லணும். வந்திருந்த தொண்டர்களை மகிழ்ச்சியாகவும் உற்சாகப்படுத்தி அவருடைய பேச்சு இருந்தது. மாநாட்டில் சில குறைகள் இருக்கு. அவ்வளவு பெரிய கூட்டம் கூடும்போது கண்ட்ரோல் பண்ணுவது கஷ்டம். சாப்பாடுலாம் அதிக காசுக்கு விற்றுருக்காங்க. ஒரு தயிர் சாதம் எழுபது ரூபாய்னு சொல்கிறாங்க. எல்லா கட்சியிலையும் இளைஞரணி இருக்கும். ஒரு இளைஞரணியே ஒரு கட்சியாக இருக்குன்னா அது T V K தான். ஏராளமான லட்சக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் தலைவரை பார்க்க ஆர்வமாக திரண்டு வந்திருந்தார்கள். பொதுவாக அரசியல் கட்சிகள் தங்கள் மாநாட்டுக்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் செலவு செய்து கூட்டத்தை திரட்டி வருவார்கள். இங்கே T V K மாநாட்டுக்கு தாமாகவே சொந்த காசை செலவு செய்து நிறைய இளைஞர்கள், இளம் பெண்கள், ஏகப்பட்ட கூட்டம். இப்படி ஒரு கூட்டத்தை இனிமே யாரும் கூட்ட முடியுமாங்கிறதே சந்தேகம்தான். அதாவது கூட்டத்தை கூட்டலாம், ஆனால் அந்த கூட்டத்தில் இளைஞர்கள், இளம் பெண்கள் வருவாங்களா, அதுவும் குடும்பத்தோடு வருவாங்களா, குழந்தைகளை தூக்கிட்டுன்னா அது தாவேக்காவுக்கு தான் வந்திருக்காங்க. கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள் யாரும் வராதீங்கன்னு கேட்டுக்கொண்ட மாநாடும் இதுதான். அப்படியெல்லாம் சொல்லியுமே கட்டுக்கடங்காத கூட்டம். திட்டமிட்டபடி T V K நிர்வாகிகள் விஜய் அவர்களும் இந்த மாநாடை வெற்றியடைய வைத்திருக்கார்கள். இந்த மாநாட்டில் விஜய் என்ன பேசினார்னு பார்ப்போம். வழக்கம் போல அந்த ரேம்ப் வாக்கோட தான் T V K தலைவர் மேடைக்கு வந்தார். அந்த ரேம்பில் யாரும் ஏறிடக்கூடாதுன்னு கிரிசெல்லாம் தடவி வச்சுருந்தாங்க. அதையும் மீறி சில பேர் ரேம்பில் ஏறி விஜய்க்கு துண்டுலாம் கொடுத்தாங்க. ரேம்ப் வாக்கு வரும்போதே ரொம்ப உற்சாகமாக கையசைத்து கொண்டு வந்தார்.
அவரோட பேச்சிலையும் ரொம்ப உற்சாகம் இருந்தது. லட்சக்கணக்கான தொண்டர்களை பார்த்தா எந்த தலைவருக்கு தான் உற்சாகம் வராது? உற்சாகமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பேச ஆரம்பித்தார். எடுத்த உடனே ஒரு சிங்கத்தோட கதையை சொன்னார். சிங்கம் தன்னை விட பெரிய மிருகங்களை தான் வேட்டையாடும், செத்து போனது இத்து போனது பக்கம்லாம் போகவே போகாது அப்படின்னு பேசினார். அது யாரை பற்றி சொன்னாருன்னு நீங்களே யோசிச்சிங்க, நான் கடைசியாக சொல்கிறேன். படு பயங்கரமாக திமுகவை எதிர்த்தார், பாஜகவையும் படு பயங்கரமாக எதிர்த்து பேசினார், அதிமுகவை மோசமாக விமர்சித்து பேசினார். விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டில் ஏடிஎம்கேவை அவர் தொடவே இல்லை. இந்த மதுரை மாநாட்டில் ஏடிஎம்கேவையும் ஒரு அடிமை கூட்டம், ஒரு பொருந்தாத கூட்டணி வச்சிருக்காங்கன்னு படு மோசமாக விமர்சித்து பேசியிருக்காரு. பல எதிர்கட்சிகள் விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்லாம் சொன்ன சொன்னாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பிஜேபிக்கு எதிராக முழங்குனார்னு தான் சொல்லணும். கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நீட் தேர்வை ரத்து பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எங்களோட கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னார். சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வெளியில் வரும், வேடிக்கை பக்கம் வராதுன்னு பல பஞ்சு டைலாக்கெல்லாம் நிறைய பேசினார். பாஜகவை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காரு. அதெல்லாம் டெல்லி தலைமை எப்படி எடுத்துக்கணும்னு தெரியல. திமுகவையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காரு. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி ஆளக்கூடிய திமுகன்னு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசும்போது uncle what uncle wrong uncle அப்படின்லாம் பேசிட்டு திமுகவை சும்மா புடி புடின்னு பிடிச்சாரு. சொன்னீங்களே செய்தீர்களா செய்தீர்களான்னு ஜெயலலிதா மாதிரி மக்களை நோக்கி கேள்வி எழுப்பினார். ரொம்பவும் ஆவேசமாக பேசினார் தவெக தலைவர் விஜய். அவரோட தவெக தொண்டர்களை உற்சாகப்படுத்தி நம்பிக்கை கொடுத்து பேசி அனுப்பியிருக்காரு. இவர் பேச்சால அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. டெல்லி தலைமை இதெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்வாங்க? அண்ணா அறிவாலயம் கண்டிப்பா இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும். இதுல அந்த தவெக தொண்டர்கள் வெளிப்படையாகவே சில பேர் சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்துறாங்க. சிங்கத்தோட கதையெல்லாம் அவங்களுக்கு சொன்னதாக தான் சொல்லப்பட்டதாக தான் சொல்றாங்க. இதோட கமலஹாசனையும் ரஜினிகாந்தையுமே வம்பு கிழுத்து பேசியிருக்காரு. ரிட்டையர்ட் ஆன பிறகு அரசியலுக்கு வந்தவர் கிடையாது. நான் நான் மார்க்கெட்டில் மார்க்கெட்டெல்லாம் இழந்த பிறகு சினிமாவில் ஒன்றும் படம் ஓடலன்னு அரசியலுக்கு வந்தவங்க கிடையாதுன்னு அவர் நேரடியாக கமல்ஹாசனை விமர்சித்து தான் பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி அவன் அவர் வர வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை, நான் வந்துட்டேன்னு சொல்லி ரஜினியையும் அவர் குறிப்பிட்டு தான் பேசியிருக்காரு. அவருங்க பேரை சொல்லலைன்னாலும் எல்லோரும் அது ரஜினி கமல்ஹாசனை பற்றி சொன்னதாக தான் சொல்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. விஜய் கொடுத்த ஆக்ஷன் எல்லாம் பிரமாதமாக இருந்திருக்கு. எப்படியும் ரியாக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அதை அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம். நன்றி, நன்றிகள் பல பல.